Good morning, happy Kaanum Pongal. Kaanum Pongal நல்வாழ்த்துக்கள். இது வந்து கனுப்பிடி வந்து ஒற்றுமையை குறிக்கிறது. அதாவது இது பிறந்தாத்த அண்ணன் தம்பிக்கோசரம் நம்ம கனுப்பிடி வைப்போம். அதாவது ஒற்றுமை, காக்கா குருவி கூட்டம்லாம் கலையாமல் இருக்கிற மாதிரி நம்ம கூட்டமும் கலையாமல் இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை மறந்துட்டும் அடுத்தடுத்து நம்ம வந்து விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு தாத்பரியம், கனுவோட தாத்பரியம். வாங்க பார்க்கலாம்.
காக்கா பிடியும் கனு பிடியும் கனிவாக நானும் வச்சேன், மஞ்சள் இலையில் விரிச்சு வச்சேன், மகிழ்ச்சி பொங்க பிரிச்சு வச்சேன். காக்கைக்கும் குருவிக்கும் கல்யாணம்னு சொல்லி வச்சேன், கலர் கலரா சாதம் வச்சேன், கண்டிப்பா கரும்பும் வச்சேன். அண்ணன் தம்பி குடும்பமெல்லாம் அமர்க்களமாய் வாழ வச்சேன். இனிப்பு புளிப்பு தேங்காய் சாதம் இதயத்தோடு எடுத்து வச்சேன், கூட்டு வச்சேன், கூவி வச்சேன், கூட்டு குடும்பம் கேட்டு வச்சேன், பார்த்து வச்சேன், பரப்பி.